கீதா, ஒரு விஷயம் அறிஞ்சியா? என்னக்கா, என்னதை பத்தி கேக்குறிய? ஐயோ, உனக்கு விஷயமே தெரியாதப்போ? நியூ இயர் அன்னைக்கு தெருவுல கள்ளன் இறங்கிட்டானா இல்லையா? கள்ளனா? என்னைக்குக்கா? நியூ இயர் அதுவுமா எல்லாரும் வீட்டில் இருக்க மாட்டாவ, எப்படி அங்கங்க வெளியெல்லாம் போவாவ எடுப்பாவன்னு தெரிஞ்சுக்கிட்டு ராத்திரி இங்க ஒருத்தன் சுத்திக்கிட்டே தெரிஞ்சான் பாத்துக்க. அப்ப எங்க வீட்டுக்காரைய தான் அன்னைக்கு வேலையை போயிட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஐயோ, வரும்போது என்ன சொன்னாவ, தெருவில் ஒருத்தன் புதுசா சுத்திட்டு தெரியா, என்ன ஏதுன்னு தெரியலன்னு. நானும் நமக்கு என்ன வேற எவனாவது இருக்குன்னு நினைச்சேன் பாத்துக்க. அப்புறம் என்ன காட்சி? லட்சுமி அக்காளுக வீட்டுல மாடை போய் அவுக்க போயிருக்கான். லட்சுமி அக்காளுக வீட்டுக்காரர் வீட்டுல இருந்திருக்காரு. நல்ல நேரம் பார்த்து சத்தம் போட்டுட்டு ஓடிட்டாரான் பாத்துக்க. ஐயோ அப்படியா? ச்சே, நான் வேற நியூ இயர் அன்னைக்கு வீட்டுல இருந்த எல்லா நகையெல்லாம் போட்டுட்டாங்க கோயிலுக்கு போனேன். பார்த்துட்டு போ கீதா, அங்கங்கேயா ஒரே களவும் வழிப்பறைய நடக்குது. ஆ புரியுதா? ம் புரியுதுக்கா. இனி கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கிடி. புஷ்பாலாம் இங்க காணவே இல்லை. அவிய கிறிஸ்மஸோடையே அவிய அம்மைங்க வீட்டு போனவக்கா, இன்னும் வரல பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு வரேன்னு சொன்னாவ, வந்தாவளோ எடுத்தாவளோ என்னன்னு தெரியல. எவ இவ ரெண்டு இதுல தான் இருக்காளா? ஏ பாத்திமா வாங்கக்கா, என்ன ஆளையே பார்க்க முடியல. நேற்று ராத்திரி என்ன ஒரே சண்டையா இருந்த உங்க வீட்டுல? ஆமா, அதை ஏமா கேக்குறிய? என் வீட்டில் ஒரு பூதல்ல இருக்கு, அது எந்நேரமும் ஏதாவது சொல்லி சண்டை போட்டுக்கிட்டே இருக்கு. ஆ அதெல்லாம் விட்டு ஒரு விஷயம் தெரியுமா? எது? அந்த நியூ இயர் அன்னைக்கு திருட வந்ததாக்கா? ஐயே அது ஒன்றும் இல்லை. இந்த இப்போதான் ராணிட்டு லட்சுமிட்டே பேசிட்டு இருந்தேன் பார்த்துக்க. எப்பா நம்ம இவ்வளோ நாளும் ராணிக மருமோ ரொம்ப அமைதி நல்ல பிள்ளைல நினச்சிட்டு இருந்தோம். ஆமாம், அது ரொம்ப அமைதியாக தான் இருக்கும், யார்கிட்ட அவ்வளோ பேச எடுக்க கூட செய்யாது. ஏன்க்கா? ஐயே என் மருமோட நானும் சண்டை போட்ட விஷயத்த ராணிகிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன் பார்த்துக்க. அப்போ ராணி சொன்னா சரி போட்டு நம்ம தான் கொஞ்சம் பொறுத்து போன எடுக்கணும்னு சொன்னா பாரு. உடனே ராணிக மருமோ வந்துட்டு முதல்ல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போறீங்களான்னு சொல்லிட்டு கேட்டுட்டா. என்னக்கா என்ன சொல்றிய? அந்த பூங்கொடியா குட்டி பார்க்க உம்முன்னு தெரியும். அட ஆமா, நான் கிட்ட இல்லையா இருந்தேன். நான் நின்னதோட வேற அவ்வளோ ஒரு மாதிரி ஆயிட்டு. ராணிக லட்சுமிக மூஞ்சில அடிச்ச மாதிரி ஆயிட்டு பார்த்துக்க. ஒரு மாதிரி ஷாக்காவி நின்னாளுவ. என்ன பிரச்சனையோ பத்திலா? என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியலம்மா.
இவ்வளோ கேட்டுட்டு போறா, நீங்கள் என்ன புரிஞ்சுதான் நடந்துக்கிட்டீங்களா? நீங்கள் முதல்ல சரியா இருங்க, அப்புறம் அடுத்த பேசலாம். அந்த மாதிரியெல்லாம் குட்டி தெரிச்சிட்டு போச்சு. ஓ, அப்ப இனிதான் ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லுங்க. சுருக்கமாக சொல்ல போனா அதுதான். சரி சரி, நான் உங்ககிட்ட சொன்னேன் இடத்தேன்னு சொல்லிட்டு வெளியே விட்டுறாதுங்கம்மா. அப்புறம் அவ்வளோக்கிட்ட நான் தான் நின்னேன், என்கிட்ட வந்துடுவாளுவ ஆட்டத்துக்கு. நாங்கள் யாருக்கிட்டக்கா போய் சொல்ல போகிறோம்? நாங்கள் உண்டு வீடு உண்டு. ம் சரிம்மா, உங்களை பற்றி எனக்கு தெரியும், இருந்தாலும் வாயை விட்டுறாதுங்க வெளியே. நாங்கள் எதுவும் சொல்ல மாட்டோம்க்கா. ம் நீங்கள் யார்ட்டையும் சொல்லிடாதுங்க, அப்புறம் உங்ககிட்ட வந்துருவாளுங்க. ஏ, நானே ஒரு விஷயத்த சொல்லிட்டு நானே யார்ட்டையும் சொல்லாதுங்கன்னு சொல்லுவேனா? நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். சரி கீதா, அப்போ பின்ன நீங்கள் ரெண்டா பேசிக்கிட்டு இருங்க, எனக்கு ஒரு ஆளை பார்க்க வேண்டியது இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா, நீங்களே இருந்து பேசிக்கிட்டு இருங்கக்கா, எனக்கு புஷ்பாக்காவை போய் பார்க்க வேண்டியது இருக்கு, வந்துட்டாவளான்னு வேற தெரியல, நான் வாரேன். கிறுக்கி, நானே இருந்து பேசிட்டு இருக்கேன்னா யாருக்கிட்ட இருந்து பேசுறதுக்கு? அறிவு கட்ட கூமுட்டை என்னத்தை உளறிட்டு போறா? ஒரு கதை அறிஞ்சோன்னா நாலு பேர்கிட்ட போய் ஊதணும். என்ன ஓட்டம் ஓடியளவுமா, இதில் நம்மளை விட ஓட்டக்கு. ம் ம் ச்சே, இந்த பூங்கொடி புள்ள இப்படி மூஞ்சில் அடிக்க மாதிரி பேசிட்டாளே, மனசுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கு. ம் இப்படி பேசணும்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. இருந்தாலும் நம்ம பண்ணது அன்னைக்கு தப்பு தான். நம்மளும் அவகிட்ட இப்படி ஒரு ஆசைன்னுட்டு சொல்லியிருக்க கூடாது. இதை மனசுலயே வச்சுட்டா இருந்திருக்கியா.
ஏம்மா, என்னம்மா என்னாச்சு? ஒரு மாதிரி இருக்கிறிய?
ஆ ஒன்றும் இல்லை மக்கா, ஒரே தலைவலியாக இருக்கு, அதான் அப்படியே இருக்கேன்.
பூங்கொடி எங்கம்மா? பூங்கொடி,
ஏன் எதுக்கு அவ்வளோ கூப்பிடியா?
ஒரு டீ போட சொல்லதுக்கு தான். பூங்கொடி,
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் மக்களே. ஆ என்னங்க?
அம்மைக்கு ரொம்ப தலைவலியா இருக்கான், ஒரு டீ போட்டு கொடுத்துட்டான்.
ஆ ஆமாம், அப்பாவை பார்க்க போகணும்னு சொன்னீங்க, எப்போ போகிறது?
டீயை ஃபஸ்ட்டு போட்டு கொடு, கொடுத்துட்டு அப்புறமா போகலாம், சரியா?
ஆ சரிங்க.
ஏம்மா, அவ டீ போட்டு தருவா, அதை குடிச்சுக்கிட்டு இருங்க.
ம் சரி மக்களே. இந்தாங்க டீ குடிங்க. மக்கா இல்லை ஒரு நிமிஷம் உட்காரு, வாங்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன என்னன்னாலும் இப்போவே சொல்லுங்க. பூங்கொடி, அன்னைக்கு நான் உன்னை கஷ்டப்படுத்தலையோ உன் ராசினாலுன்னுட்டு நான் தப்பாக எதுவும் சொல்லலம்மா. அது உங்கள் அம்மாவுக்கு புரியணுன்னு தான். என்னத்த எங்கள் அம்மாவுக்கு புரியணும்னா எங்கள் அம்மாவை பற்றி நீங்கள் பேசுறீங்களா? எதுக்கு என்னை பற்றி பேசுனீங்க? நான் உங்களை வந்து இதோட நாள் ஏதாவதுக்கு சொல்லியிருக்கேனா சொல்லுங்கள். தப்பு தான் மக்களே, நான் அப்படி பேசினது தப்பு தான். அது உன் மனசில் இவ்வளோ கஷ்டப்படுத்தன்னு நான் நினச்சி பார்க்கல. சரி மக்கா, என்னை மன்னிச்சிடு. மன்னிப்புன்னு கேட்டால் எல்லாமே சரியாயிருமாத்த? ஆ நீங்கள் ஏன் ராசினாலன்னு சொன்னீங்க, ஏன் ராசினால தான் உங்கள் பையன் வேலை இல்லாமல் இருக்காவ்ளா எப்படி? அதான் அன்னைக்கு ஒரு இதில் சொல்லிட்டேன் மக்கா, அதெல்லாம் மனசில் வச்சுட்டு இருக்காத. எல்லாத்துக்குமே ஏன் ராசி ஏன் ராசின்னு சொல்லிட்டு இருக்காதீங்க அத்தை, அப்புறம் இது எப்போவுமே ஒரே போல் இருக்காது. நான் உங்ககிட்ட டைரெக்டாக சொல்லிட்டேன்.
பூங்கொடி, என்னாச்சு? என்ன ராசி?
இந்தாங்க இந்த காஃபி எப்படிங்க என்னன்னு உங்கள் அம்மாக்கிட்டே கேளுங்க.
என்னம்மா, என்னதான் ஆச்சு? என்ன அவ இப்படி சொல்லிட்டு போறா?
அது அது வந்து.
ஏங்க கிளம்போமா?
முதல்ல உனக்கு அம்மைங்க என்ன பிரச்சனைன்னு சொல்லு.
என்னோட ராசினால தான் உங்களுக்கு வேலை எதுவுமே இல்லாமல் நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களா?
யார் அப்படி சொன்னது?
வேற யாரு, உங்கள் அம்மா தான்.
என்னம்மா என்ன இதெல்லாம்?
சரி நீங்கள் வாங்குங்க, பிறகு விசாரிச்சுக்கலாம். அம்மா ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க.
பூங்கொடி,
வாங்க.
பூங்கொடி விடு நீ.
ச்சே, நான் அன்னைக்கு பேசுனது இவ்வளோ தூரம் பிரச்சனையே வந்துக்கிட்டே இருக்கு. ஏன் தான் இந்த ஊரில் உள்ளவள மட்டும் இப்படி இருக்காளோன்னு தெரியல. அவ்வளவும் கெட்ட எண்ணம் பிடிச்சதுவ. என்னம்மா என்னாச்சு? தண்ணி எடுத்துட்டு வரேன்ட்டு போனீங்க, போன வேகத்திலே வரீங்க. தண்ணி எடுக்கலான்னு தாண்டி போனேன். இந்த இருக்காளோலே நாலு பேர், இந்த ஊர் சிசிடிவி கேமரா என்னதோ எல்லாம் அவ்வளோக்கு தெரிஞ்ச மாதிரி தான். வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு இருக்காளுவ. என்னம்மா என்ன சொன்னாவ? நான் ரொம்ப பந்தா காட்டிட்டு இருந்தேனா, அதான் இந்த கல்யாணம் நின்று போச்சான். கேட்டுக்க, நான் இவள்கிட்ட என்னத்தை கொண்டு பந்தாய காட்டினேன்னு தெரியல எனக்கு. என்னம்மா? ஆமா, இங்க உள்ளவளெல்லாம் என்னத்தை தான் மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காளோன்னு தெரியல. ஒரு மாதிரி தான் பேசிட்டு இருக்காளுவ. நானும் கவனிச்சுட்டு தான் வாரேன். கூட்டம் கூட்டமா இருந்து ஒரு மாதிரி நக்கல் அடிச்சு சிரிச்சத. யாரை என்னத்தை சொல்லி என்ன கிடைக்க போகுது? எல்லாம் என் நேரம். என் பிள்ளை இந்த நேரம் கல்யாணம் ஆயிருக்கான். இப்போ எல்லாருக்கும் கண்ணு பட்டு வீட்டிலேயே இருக்கியா? அழாத மக்கா, இதை நினைச்சு நீ வருத்தப்படாத. ஊர்வாய மூடவே முடியாது. அழாத.
அத்த
வாங்க வாங்க. என்ன என்ன விஷயம்? வாங்க.
என்னாச்சு அத்த? எதுக்கு நீங்களும் ராதிகாவும் வருத்தப்பட்டுட்டே இருக்கிறிய? ஊர் உலகம் என்ன வேணாலும் சொல்லட்டு, என்னைக்கா இருந்தாலும் நான் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ண போறேன். புரியுதா உங்களுக்கு?
மாப்பிள்ள, நீங்க சொல்ற இந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு ரொம்பவே ஆறுதலா இருக்கு. ஆமா, உங்க சித்தி ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க இல்லையா? அன்னை கூட ஹாஸ்பிட்டல் வந்தாவ திட்டினாவலாமே.
சித்தியே என்ன சொன்னாலும் சரி, நான் என்னைக்குனாலும் ராதிகாவை தான் கல்யாணம் பண்ணுவேன். நீங்கள் சும்மா அதையே நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்காதுங்க. பாருங்க ராதிகா எப்படி அழுதுட்டு இருக்கானே.
அழாத மக்களே, எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கா?
அத்தை கொஞ்சம் குடிக்கிற தண்ணி கிடைக்குமா?
தண்ணி என்ன மாப்பிள்ள தண்ணி? நான் உங்களுக்கு நான் ஜூஸே போட்டு வரேன்.
லூசு, ஏன் என்னாச்சு? எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
இல்லை, வெளியே போனாலே பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம் ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு வெளியே போகவே பயமா இருக்கு.
வெளியே போக பயமா இருக்கா? நீ பிறந்து வளர்ந்த இடம் இது, நீ ஏன் பயப்படுற? அட ராதிகா, என்ன இதெல்லாம்?
இல்லை, வெளியே போனாலே ஒரு மாதிரி பேசுறாங்க, கஷ்டமா இருக்கு.
சரி வா வா, நான் இல்லையா கூப்பிடுறேன், வா.
எங்க எங்க கூட்டிட்டு போறீங்க?
நீ வாணி.
எதுக்குக்கா ஃபோனை பண்ணி வெளியே வாணி கூப்பிட்டிய? நான் இப்போதான் கொஞ்ச நேரம் போய் படுத்தேன். படுத்தோன்னு அப்படியே கண் அசந்து நீங்கள் வேற ஃபோன் பண்ணி முக்கியமான விஷயம் உடனே வெளியே வான்னு சொன்னீங்க, அதான் வந்தேன். என்ன என்ன இவா, நீ இப்படி தூக்கம் தூக்கம் சொல்லிட்டு தூக்கத்தில் இருந்தா ஊரில் என்ன நடக்கணும் உனக்கு தெரியாமலையா போவோம். இங்கே பார்வதிக்க வீட்டுக்கு யார் வந்தா தெரியுமா? யார் வந்தா? அதான் அந்த குட்டிக்கு ஒரு பையனை பார்த்துருந்து இல்லையா, கல்யாணம் வர போய் ஸ்டாப் ஆச்சு இல்லையா, அந்த மாப்பிள்ளைக்கார பையன் வந்திருக்கான் பத்துக்க. அப்படியா? அவன் எதுக்கு இங்கே வரான்? என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியல பார்த்துக்க. ம் கல்யாணம் நின்று போச்சுன்னு நம்ம நினைச்சா மறுபடியும் நடத்திடுவாளோ பார்வதி? ஒருவேளை அந்த பையனுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருப்பாளோ? என்ன யாதுன்னு ஒன்றும் தெரியல பாரு. ஏ எப்படிக்கா இதை கண்டுபிடிக்கிறது? ம் ஏன்னா பார்வதி கிட்ட கொஞ்சம் போல காப்பிக்கு போட சீனி தாங்கன்னு கேட்டுட்டு ஒரு கப்பையும் எடுத்துக்கிட்டு போய் கொஞ்சம் போல கேதையும் கேட்டுட்டு வந்துடுவோமா? ரெண்டு வாரம் போனால் டவுட் வராதா? அவனும் யோசிப்பா இல்லையா, என்ன இவன் வந்தோடனே இவ்வளோ வந்திருக்காள்வனி, அதனால யாராவது ஒரு ஆள் மட்டும் போவோம். ஓ அப்படிங்கிறியா? சரி. ம் சீனி வாங்குறதுக்கு நானே போய் என்ன கதை அதுன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். எதுக்கு இப்போ இங்கே கூட்டிட்டு வந்தீங்க? அக்கா பாருங்க, ஐயா அட்ட கட்டவுளே, ரெண்டும் வெளியே வந்து நிக்குது.
சரி சொல்லு, இன்னைக்கியா லீவா எப்படி?
அக்கா பாருங்க தைரியத்தை, எப்படி நின்று பேசுதுவனி. சும்மா இருங்க, கையை எடுங்க, அவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டே இருக்காவ.
பாக்கட்டு, நீ ஏன் பயப்படுற? பாக்கட்டு, நல்லா பாக்கட்டு. ஆமா, உன்னை திட்டுறது யாரு?
எல்லாரும் தான். வாங்க வீட்டுக்குள்ள போயிடலாம், இதுக்கும் ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. கையை எடுங்க.
கேட்டியா, பக்கத்து வீட்டுக்காரிக்க வீட்டுல கல்யாணம் நின்னு போச்சான். ஆ ஆமா ஆமா, நானும் கேள்விப்பட்டேன், நீயும் கேள்விப்பட்டியா? ஐயே எப்படி நின்னுச்சோ பாத்தியா? உனக்கு தெரியுமா, நீ அந்த சீரியல் பாத்தியா? நல்ல கட்டத்துல தொடரும் போட்டுட்டான் பாத்தியா? ஏ இன்னைக்கு மறக்காம அந்த சீரியலை பாத்துறேன்டி, சரியா? இந்த மாதிரி உங்க வயசுக்கு தகுந்தவாறு கதைகளை பேசிக்கிட்டு தெரியணும், புரியுதா? அதை விட்டுக்கிட்டு அங்க ஏன் கல்யாணம் நடக்கலை, இங்க ஏன் இவன் வாரான், அங்க என்ன பணம் மழையா கொட்டுது எட்டுதுன்னு சொல்லிட்டு பேசுற பேச்சு இனி கேட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்பவும் இதை மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டேன். ஜாக்கிரதை. நீ வச்சலும், நீ எங்க பார்த்துட்டு இருக்கா? வா போலாம்.
பாத்தீங்களா இந்த முட்டை கண்ணனுக்கு என்ன கொழுப்பு, நீ நம்மள மாதிரியே பேசி நடிச்சு காட்டிட்டு போறான். அதுதானே எல்லாம் பார்வதிக்கு ட்ரைனிங். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.